கடிகாரம் ஓடிக்கொண்டே இருக்கு. இப்ப யாரோ ஒருவன் அவனோட கனவுகள் நோக்கி ஓடிட்டே இருக்கான். இப்ப யாரோ ஒருவன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கான். இப்ப யாரோ ஒருவன் நீ கனவு கூட காணாத எதிர்காலத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கான். ஆனா நீ சும்மா உட்காந்து நான் நாளைக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. ஆனா நான் சொல்றத நல்லா கேளு. நாளைக்குங்கிறது வரவே வராது. எத்தனை தடவை நான் நாளைக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்க? எத்தனை இலக்குகளை முடிக்காம விட்டுருக்க? எத்தனை கனவுகளை சாக்கு போக்குகளுக்கு கீழே புதைச்சி வச்சிருக்க? ஒரு நாள், ஒரு நாள் நீ முழிச்சு பார்க்கும்போது உன்கிட்ட நாளைங்கிறது தீர்ந்து போயிருக்கும். ஆனா இன்னைக்கு உன்கிட்ட இன்னும் நேரம் இருக்கு. இன்னைக்கு நீ எல்லாமே மாத்த முடியும். தேவையானது ஒரே ஒரு முடிவு, ஒரே ஒரு அடி முன்னாடி, ஒரே ஒரு தைரியமான நிமிஷம். தோல்வியை விட அதிகமா கனவுகளை கொல்றது என்னன்னு தெரியுமா? அதிகமா யோசிச்சு முடங்கி கிடக்கிறது தான். நீ அங்க உட்காந்து ஒவ்வொரு வாய்ப்பையும் ஆராய்ஞ்சி தப்ப பத்தி கவலைப்பட்டு சரியான நேரம்காக காத்திருக்க. ஆனா காலம் கடத்தல் ஒரு பொய். ஒரு காலத்துல ஒரு இளைஞன் வெற்றி பெறணும்னு நினைச்சான். ஆனா தள்ளி போட்டுட்டே இருந்தான். அவன் அவனோட ஞானமுள்ள குரு முன்னாடி நின்னு நான் மாட்டிக்கிட்ட மாதிரி உணர்றேன்னு சொன்னான். குரு ஒரு பழைய மர பாலத்தை காமிச்சாரு. அதை கடந்து போன்னு சொன்னாரு. இளைஞன் தயங்குனான். அது உடைஞ்சா என்ன பண்றதுன்னு கேட்டான். குரு சிரிச்சாரு. அதுதான் உன்னுடைய பிரச்சனை. நீ அதிகமா யோசிக்கிற, ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்க. நீ தயங்கும் போது யாரோ ஒருத்தன் ஏற்கனவே வெற்றி நோக்கி ஓடிட்டே இருக்கான். நீ தயக்கத்தால எத்தனை வாய்ப்புகளை இழந்திருக்க? எத்தனை தடவை பயம் உன் எதிர்காலத்தை முடிவு பண்ண விட்டுருக்க? இப்ப யாரோ ஒருத்தன் உனக்காக இருந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறிக்கிட்டே இருக்கிறான். இப்ப யாரோ ஒருத்தன் நீ கண்ட கனவை நிஜமா ஆகிட்டு இருக்கிறான். இப்ப யாரோ ஒருத்தன் விடாமுயற்சியோட படிச்சு முயற்சி பண்ணி முன்னேறிட்டே இருக்கான். ஆனா நீ இன்னும் காத்துட்டே இருக்கியா? பெரும்பாலானவங்க ஏன் தோக்குறாங்கன்னு தெரியுமா? அவங்க திறமை இல்லாததுனால இல்ல, அவங்க புத்திசாலித்தனம் இல்லாததுனால இல்ல. அவங்க தோக்குறாங்க ஏன்னு தெரியுமா? ஏன்னா அவங்க முயற்சியை கைவிட்டுட்டாங்க. அதிசயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட முயற்சியை விட்டுட்டு போயிடுறாங்க. வெற்றி கிட்ட இருக்கோன்னு தெரியாம தன் முயற்சியிலிருந்து பின்வாங்கிடுறாங்க. ஒருத்தன் ஒரு பெரிய கல்லை உடைக்க முயற்சி பண்ணான். ஒரு தடவை அடிச்சான், ஒண்ணும் ஆகல. ரெண்டாவது தடவை அடிச்சான், இன்னும் ஒண்ணும் ஆகல. 10 தடவை, 20 தடவை, 50 தடவை அப்படின்னு முயற்சி செய்துகிட்டே இருந்தான். மாற்றம் எதுவும் இல்லை. இது முடியவே முடியாதுன்னு நினைச்சான். ஆனா 101வது தடவை அடிச்சதும் கல் தூள் தூளா உடைஞ்சிடுச்சு. ஆனா நான் சொல்றத கேளு, அந்த 101வது அடி கல்லை உடைக்கல. அதுக்கு முன்னாடி அடிச்ச ஒவ்வொரு அடியும் சேர்ந்துதான் அந்த கல்லை உடைச்சது. மாற்றத்தை உருவாக்கியது எது நினைக்கிற? எல்லா தோல்விகளும், எல்லா அமைதியான வேலைகளும், முடியவே முடியாது என்று நினைத்த எல்லா முயற்சிகளும், அதெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் மாற்றத்தை உருவாக்குச்சு.
இது உன்னுடைய பயணம். நீ இன்னைக்கு படிக்கிற, ஆனால் எந்த மாற்றம் இல்ல. நீ நாளைக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்கிற, ஆனால் இன்னும் எந்த மாற்றம் இல்ல. ஆனா ஒரு நாள் உன் எல்லா முயற்சிகளும் ஒன்று சேர்ந்து உனக்கு பெரிய வெற்றி தரும். நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சா மட்டும்தான் அந்த வெற்றி சாத்தியமாகும். நீ என்ன நினைக்கிற தெரியுமா? வெற்றி எல்லாம் அடைவதற்கு நான் தகுதியானவன் இல்ல என்று, இல்லனா வெற்றி சிறப்பானவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் என்று நினைக்கிறியா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன்னை தடுப்பது யார் தெரியுமா? நீதான். ஒரு காலத்துல ஒரு சிங்கக்குட்டி வழி தவறி ஆடுகளோட கூட்டத்துல சேர்ந்து வளர்ந்துச்சு. அது புல்ல சாப்பிட்டுச்சு, ஓநாய்களுக்கு பயந்துச்சு, ஆடு மாதிரி கத்துச்சு. ஒரு நாள் ஒரு வயசான சிங்கம் அதை பார்த்து கர்ஜிச்சுது. அந்த குட்டி பயந்து நடுங்குச்சு. அந்த சிங்கம் அந்த குட்டியை ஒரு ஏரிக்கு இழுத்துட்டு போச்சு. உன்னோட பிரதிபலிப்பை பாருன்னு சொன்னுச்சு. அந்த குட்டி உண்மையை பார்த்துச்சு. அது ஆடு இல்ல, அது சிங்கம். நீதான் அந்த சிங்கம். நீ சின்னதா வாழ்ந்துட்டு இருக்க, இதுதான் என்னுடைய வரம்பு என்று நம்பிட்டு இருக்க, உன்னால பெருசா சாதிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா உண்மை என்னன்னா, நீ கர்ஜிக்கத்தான் பிறந்திருக்க, நீ பெருசா சாதிக்கத்தான் பிறந்திருக்க. ஆனா அந்த பெருமையை அடைய நீ அதுக்காக போராடுனா மட்டும்தான் வரும். 5 வினாடி விதி சோம்பேறித்தனத்தை நிறுத்த ஒரு எளிய தந்திரம். உனக்கு அதிக நேரம் தேவையில்லை, அதிக ஊக்கம் தேவையில்லை. உனக்கு தேவையானது ஆரம்பிக்கிறது. உனக்கு தேவையானது வேகம். உனக்கு தேவையானது யோசிக்கிறத நிறுத்திட்டு செய்ய ஆரம்பிக்கிறது. 5 வினாடி விதி வாழ்க்கையை மாத்திருக்கு. நீ சோம்பேறித்தனமா உணரும் போதெல்லாம் எண்ண ஆரம்பி. 5, 4, 3, 2, 1. போ, எழுந்து நில்லு, வேலைய ஆரம்பி, முன்னாடி போ. ஏன்னா காத்திருக்கிறது வெற்றி தராது. தயக்கம் உன் வாழ்க்கையை மாத்தாது, செயல் மட்டும்தான் மாத்தும். 2 நிமிஷ விதி உன் மூளைய செயலை செய்ய வைக்கிறது எப்படி? ஆரம்பிக்க கஷ்டமா இருக்கா? அப்போ 2 நிமிஷ விதியை பயன்படுத்து. ஒருவேளை ரொம்ப பெருசா தெரிஞ்சா அதை பிரிச்சு போடு. நான் 2 நிமிஷம் மட்டும் செய்யறேன்னு உனக்குள்ளே சொல்லிக்கோ. அவ்வளவுதான். 2 நிமிஷம் படிக்கிறது, 2 நிமிஷம் எழுதுறது, 2 நிமிஷம் படிக்கிறது. பெரும்பாலான நேரம் அந்த 2 நிமிஷம் 10 நிமிஷமா, அப்புறம் 30 நிமிஷமா, அப்புறம் 1 மணி நேரமா மாறும். ஏன்னா ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆரம்பிச்சிட்டா வேகம் தானா வந்துடும். படிக்கிறதை இன்னும் சுவாரஸ்யமா பயனுள்ளதா மாத்தலாமா? மாணவர்கள் படிக்கிறத நீண்ட நேரம் நினைவில் வைக்க உதவும் சில புதுமையான படிப்பு நுட்பங்கள் இதோ. 1. ஃபெயின்மேன் நுட்பம். கற்றுக்கொள்ள கற்றுக்கொடு. உன்னால மற்றவங்களுக்கு எளிமையா விளக்க முடியலன்னா உனக்கு அது நல்லா புரியலன்னு அர்த்தம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து நீ 6 வயசு குழந்தைக்கு சொல்லித்தர்ற மாதிரி விளக்கு. எளிமையான வார்த்தைகளையும் ஒப்புமைகளையும் பயன்படுத்து. இது ஆழமான புரிதலை கட்டாயப்படுத்தும். உனக்கு கஷ்டமா இருந்தா உன் குறிப்புகளை திரும்ப படிச்சு பாரு. உன் புரிதலை மேம்படுத்து, திரும்ப முயற்சி பண்ணு. இது ஏன் வேலை செய்யுது தெரியுமா? கற்றுக் கொடுப்பது உன் மூளையின் தகவல்களை எளிமைப்படுத்தி கட்டமைக்க கட்டாயப்படுத்துது, மறக்க முடியாததா மாத்துது.
2. 50-10 விதி. மாரத்தான் ஓட்டக்காரர் மாதிரி இல்லாம ஸ்பிரிண்டர் மாதிரி படி. 50 நிமிஷம் தீவிரமா படி, 10 நிமிஷம் இடைவெளி எடு. இடைவேளையின் போது சுத்தி வா, தண்ணி குடி, இல்ல ஆழமான சுவாசம் எடு. இந்த சுழற்சியை 3 சுற்றுக்கு திரும்ப பண்ணு. அப்புறம் 30 நிமிஷம் நீண்ட இடைவெளி எடு. இது ஏன் வேலை செய்யுது தெரியுமா? உன் மூளை குறுகிய நேரத்துல சிறப்பா வேலை செய்யும். இடைவெளி இல்லாம மணிக்கணக்கா படிக்கிறது கவனத்தை கொன்னுடும். 3. மனக்கோயில் முறை. ஞாபக சக்தியை அதிகரிக்க ஒரு சூப்பர் டெக்னிக். ஷெர்லாக் ஹோம்ஸை போல நீங்களும் தகவல்களை சுலபமாக நினைவில் வைத்திருக்க இந்த முறையை பயன்படுத்தலாம். எப்படி தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் வீட்டில் ஒரு இடத்துடன் இணைத்து நினைவில் கொள்ளலாம். உதாரணம், வரலாறு படிக்கும்போது ஒரு பெரிய கோட்டையில நடந்து போறீங்கன்னு கற்பனை பண்ணுங்க. ஒவ்வொரு அறையும் ஒவ்வொரு முக்கியமான வரலாற்று சம்பவத்தை குறிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஏன் இது நன்றாக வேலை செய்யும் தெரியுமா? நம்ம மூளை எழுத்துக்களை விட படங்களை வேகமாக நினைவில் வைக்கும். அதனால் படிச்சதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள இது ரொம்பவே பயனாக இருக்கும். 4. செயலில் நினைவுபடுத்துதல். டாப்பர்களின் ரகசிய ஆயுதம். பல பேர் படிக்கிறாங்க, ஆனா டாப்பர்கள் மட்டும் வேற லெவல்ல வெற்றி அடைகிறாங்க. அவர்கள் தங்களை தாமே டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? புத்தகத்தை மூடிட்டு எதையெல்லாம் ஞாபகத்தில் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எந்த விஷயங்கள் நினைவில் இருக்குதோ அதை ஒரு பேப்பர்ல எழுதிக்கோங்க, புத்தகம் பார்க்காம. அப்பிறகு புத்தகத்தோடு ஒப்பிட்டு தவறுகள் எதுன்னு கண்டுபிடிக்கவும், மறுபடியும் முயற்சி செய்யவும். ஏன் இது சூப்பரா வேலை செய்யறது தெரியுமா? நம்ம மூளை நேரடியா தகவலை திரும்ப நினைவில் கொள்ள முயற்சி செய்யும். இப்படி செய்யும் போது படிச்ச விஷயம் நிலைநிறுத்தி இருக்கும், மறக்கவே மாட்டீங்க. 5. பிளர்டிங் மெத்தட். உன் பலவீனத்தை வெளிப்படுத்து. ஒவ்வொரு படிப்பு முடிஞ்சதும் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து உனக்கு ஞாபகம் இருக்கிற எல்லாத்தையும் எழுது. எதை மறந்தியோ அதை தான் நீ திருப்பி படிக்கணும். ஏன் இது வேலை செய்யுது தெரியுமா? முக்கியமான விஷயங்களை மறக்காம இருக்க இந்த முறை உன் மூளைக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். நீ எவ்வளவு மறக்கிறியோ அவ்வளவு நல்லா கத்துப்ப. 6. படிப்ப விளையாட்டா மாத்து. கத்துக்கிறதுல உன்னை மூளைக்கு ஆசை வரவை. சலிப்பான படிப்பை சுவாரஸ்யமான சவாலா மாத்து. ஃபிளாஷ் கார்ட்ஸ், குவிஸ் எல்லாம் யூஸ் பண்ணு. நண்பர்களுடன் போட்டி போடு, யார் அதிகமா ஞாபகம் வச்சுக்கிறாங்கன்னு. ஒரு டாபிக் முடிச்சதும் உனக்கு நீயே பரிசு கொடுத்துக்கோ. ஏன் இது வேலை செய்யுது தெரியுமா? உன் மூளைக்கு விளையாட்டும் பரிசும் ரொம்ப பிடிக்கும். அதை யூஸ் பண்ணி படிப்பை ஜாலியா மாத்து. 7. 3-2-1 revision rule. கத்துக்கிட்டதுல 90% ஞாபகம் வச்சுக்க இதை பயன்படுத்தலாம். பெரும்பாலான மாணவர்கள் 24 மணி நேரத்துல அவங்க படிச்சதை 70% மறந்துடுவாங்க.
முதல் நாள் ரிவிஷன், படிச்ச உடனே இதை பண்ணு. மூணாவது நாள் ரிவிஷன், ஒரு முறை சீக்கிரமா ஞாபகப்படுத்திப்பாரு. ஏழாவது நாள் ரிவிஷன், கடைசியா ஒரு முறை படிச்சதை மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கா என்று ஞாபகப்படுத்திப்பாரு. ஏன் இது வேலை செய்யுது தெரியுமா? திரும்ப திரும்ப படிக்கிறது மூளையின் பாதைகளை வலுப்படுத்தும். மறக்கவே முடியாது. உன் மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். ஆனா நீ சரியான விதத்துல சாப்பாடு கொடுக்கலன்னா அது நல்லா வேலை செய்யாது. இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உன் படிப்பை உன் கண்ட்ரோல்ல வச்சுக்கோ. நீ எப்படி தடையெல்லாம் முன்னேறன்னு பாரு. இன்னைக்கு நீ என்ன தேர்ந்தெடுக்க போற? உன் எதிர்காலத்தை மொபைல் பார்த்துக்கிட்டே வீணாக்க போறியா? இல்ல எழுந்து செயல்பட போறியா? இதை நினைச்சு பாரு. இன்னைக்கு இருந்து சரியா ஒரு வருஷம் கழிச்சு நீ இப்ப இருக்கிற இந்த நேரத்தை, இந்த நொடியை நீ நினைச்சு பாரு. இப்போ உன்கிட்ட ஒரு சாய்ஸ் இருந்திருக்கும். ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நேரம் இருந்திருக்கும். நீ என்ன பண்ணுன? இன்னொரு நாள் உன் படிப்பை படிக்கலாம்னு தள்ளி போட்டியா? உன் கனவுகளை எப்போதாவது நடக்கும்னு தள்ளி போட்டியா? இல்ல நீ செயல்பட்டியா? இதுல எந்த முடிவு நீ எடுத்திருந்தாலும் உண்மை என்னன்னா, வெற்றி காத்திருக்காது. அது நிக்காது. அது மெதுவா போகாது. அது வேகமா போகும். தயங்குறவங்க பின்னாடி தங்கிடுவாங்க. யோசிச்சு பாரு. இப்போ யாரோ படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, யாரோ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, யாரோ காலையில சீக்கிரம் எழுந்து இரவு வெகு நேரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு சாக்கு போக்குகளை தூக்கி போட்டுட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க. நீ ஒரே இடத்துல உட்கார்ந்து மொபைல் பார்த்துக்கிட்டு தயங்கிட்டு நாளைக்கு ஆரம்பிக்கிறேன் ஆன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க உன்னை முன்னிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு விஷயம் நடக்கும். நீ உயரமா பெருமையா தடையெல்லாம் தகுதிரிஞ்சிட்டு நிப்ப. இல்ல நீ வருத்தத்தோட உட்கார்ந்து ரொம்ப வலிமையான வார்த்தைகளை சொல்லுவ, நான் ஆரம்பிச்சிருக்கணும்னு. வருத்தம் ஒரு ஜெயில் மாதிரி. அது உன்னை சங்கிலியால கட்டி போடும். அது உன்னை தொந்தரவு பண்ணும். மோசமான விஷயம் என்னன்னா, நீ டைம் டிராவல் பண்ணி போக முடியாது. இந்த நொடியை நீ ரிவைண்ட் பண்ண முடியாது. நேத்தைய தினத்தை நீ மாற்ற முடியாது. ஆனா நீ இன்னைக்கு உன் மனசை மாற்ற முடியும். இப்போ உனக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு, இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணி திரும்பவும் மொபைல் பார்த்துக்கிட்டு இன்னொரு நாளை வீணடிச்சு அப்படியே இரு. இல்லைன்னா அவனை உட்காந்து உன் புத்தகத்தை எடுத்து முதல் அடி எடுத்து வச்சு உனக்கு தேவையான எதிர்காலத்தை உருவாக்கு. ஏன்னா உன் கனவுகள் தானா உருவாகாது. உன் இலக்குகள் மேஜிக் மாதிரி நடக்காது. உன்னை தள்ள யாரோ வரமாட்டாங்க. உன்னை காப்பாத்த யாரோ வரமாட்டாங்க. இது உன்னோட பொறுப்பு. உனக்கு வெற்றி வேணும்னு சொல்றியா? அப்போ நிரூபி. கவனத்தை சிதறடிக்கிறத நிறுத்து. புத்தகத்தை திற, எழுத ஆரம்பி, கத்துக்க ஆரம்பி. இப்போ ஆரம்பி. இப்போ, அப்புறம் இல்ல, நாளைக்கு இல்ல, இப்போ. ஏன்னா வெற்றி எடுக்கிறவங்களுக்கு தான் சொந்தம். புத்திசாலிகளுக்கு இல்ல, அதிர்ஷ்டசாலிகளுக்கு இல்ல. ஆனா யார் முயற்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். யாரு நான் விடமாட்டேன்னு முடிவு பண்றாங்களோ அவங்களுக்கு தான். சொல்லு, நீ எடுக்க தயாரா இருக்கியா? நீ முன்னேற தயாரா இருக்கியா? நீ ஆசைப்படுறதை கைவிட்டுட்டு படிக்க ஆரம்பிக்க தயாரா இருக்கியா? கடிகாரம் ஓடிட்டு இருக்கு. உன் எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நொடி இப்போ இங்கதான் எல்லாம் மாறும். இப்போ போய் உன் புத்தகத்தை எடு, படிக்க ஆரம்பி.